நமக்கு வந்து இந்த வேற்றுமைகள் அது போகட்டும். நாம் ஒன்று சேர்ந்தால் இந்த தேசம் நம்முடைய வசமாய் மாறும். நீங்க நினைக்கிற மாதிரி அவன் எவன் ஆடுறான் ஆட்டம் போடுறான்னு நினைக்கக்கூடாது. அவனுக்கு மேல நம்ம தான் ஆட்டு வைக்கிறவங்களா கர்த்தருக்கு எவைகளை நாம் கட்டுகிறோமோ அதுதான் பரலோகத்தில் கட்டப்படும். எவைகளை நாம் கட்டவிழ்க்கிறோமோ அதுதான் பரலோகத்தில் கட்டவிழ்க்கப்படும். பொழுது நம்முடைய தேசமே ஒரு ஒரு சலசலப்புல ஆட்டம் கண்டுட்டாங்க. ரொம்ப ஆட்டம். என் பிள்ளைகள் அடிக்கடி சொல்லுவாங்க, ஓவர் ஆட்டம் உடம்புக்கு ஆகாது. அது இந்த ஓவர் ஆட்டம்னா உடம்புக்கு போகாம போயிடும். இனிமேல் சபை எழும்புகிற ஒரு காலகட்டம். என்ன ஊழியம் நீங்க செய்யலாம். அடுத்து நீங்க தான் உங்க ஊர்லயே டாப்பா எழும்பி வருவீங்க. எங்க அண்ணன் ராஜஸ்தான், மகாராஷ்டிரா, மத்திய பிரதேஷ், குஜராத் அந்த சரௌண்டிங்ல பீல் மக்கள் மத்தியில ஊழியம் செய்கிறார். அங்க இருக்கக்கூடிய ஷேரிங் லவ் மிஷன் பிரதர் தேவதாஸுடைய ரைட் ஹேண்ட் எங்க அண்ணன் தான். அவங்க சொல்றத சாட்சிகள்லாம் கேட்டா ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஒரு இடத்துல ஒருத்தர் சபை கட்டுறார். எதிர்த்த வீட்டுக்காரன் அடுத்த வாரம் பிரதிஷ்டா முதல் வாரம் போய் கேஸ் போட்டு விட்டுருவான். சர்ச்செல்லாம் கட்டுற வரைக்கும் பேசாம இருந்து திறக்கவே முடியல பாருங்க. ரொம்ப அவங்க கஷ்டம், அங்கங்க போய் ஆராதிக்கிறாங்க, சர்ச்சையை திறக்க முடியல. கவர்மெண்ட் அவங்க சப்போர்ட் பண்றாங்க, போலீஸ்காரங்க எல்லாரும் அவன் பக்கத்துல நிற்கிறாங்க. அவன் ஒரு பெரிய ஒரு இயக்க தலைவர், தன்னை ஒரு பெரிய ஆளா காமிக்கிறான். இவங்க ஒன்றும் மனசு தளரல, கர்த்தருடைய வார்த்தையை பேசிட்டு இருக்கிறாங்க. திடீர்னு ஒரு நாள் பார்த்தா இந்த பாஸ்டர் அவன் எழுத்தாப்புல தான் அவன் இருக்கிறான். பாஸ்டர் வீடு பின்னால தான் சர்ச்சு, சர்ச் பூட்டி கிடக்கு, வீட்டில் தான் ஆராதிக்கிறாங்க. திடீர்னு ஒரு நாள் பார்த்தா வெளியில ஒரே அலற சத்தம் கேட்கும். இவர் ஒரு மனைவி எழும்பி வெளியே போனா இந்த பிரச்சனை பண்றவனுடைய மருமக நிறை மாத கர்ப்பிணி, அவ வாசல்ல கறந்து புரண்டு அழுகிறான். இவர் நினைச்சாரா நம்மள ஏதோ இவன் உள்குத்து வேலை காட்டுறான் போல, ஏதோ பிரச்சனைன்னு. ஒய்ஃப் சொல்லிச்சா, இல்ல அவன் இது வந்து அவனுடைய மருமக, இவளுக்கு இந்த வாரம் டெலிவரி, அதுக்குள்ள இங்க ஏதோ பிரச்சனை என்னன்னு போய் பார்த்தா உடம்பெல்லாம் ப்ளூ கலரா மாறிட்டு இருக்கு. அவன் என்ன பண்ணிட்டானுங்க அப்படின்னா, அங்க வட இந்தியாவில அவங்களுக்கு ரெண்டு கட்டம் மூணு கட்டம் தான் வேலை செய்யும் பாருங்க. இந்த ஐயாவெல்லாம் கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க, நமக்கு ஆறு கட்டம் வேலை செய்யுது, அதுக்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சொல்றது புரியுதா இல்லையான்னு தெரியல. அவன் இங்கெல்லாம் மூளையில எல்லாம் பார்த்து வேலை செய்யாது, ரொம்ப அப்பாவிங்க. அதனாலதான் ஆண்டவரை ஏற்றுக்கிட்டா உயிரை கொடுத்துருவாங்க. அங்கேதான் சுவிசேஷம் தீவிரப்படுத்தப்படும். சரி, அப்புறம் அந்த கதைக்கு வரும். இந்த சாட்சியை கேட்டு உங்களுக்கு உற்சாகப்படுத்துறதுக்காக சொல்றேன். கொஞ்ச நேரத்துல என்ன ஆகுது, அந்த பிள்ளையுடைய உடம்பு அப்படியே ப்ளூ கலர்ல மாறிட்டு இருக்கு. இந்த லேடி போய் கையை பிடிச்சி உனக்கு என்ன அப்படின்னோடனே வாயிலிருந்து நுரையெல்லாம் தள்ளுது. அந்த குழந்தை பிரசவத்துக்கு முன்னால் அப்படி துடிச்சிக்கிட்டு இருக்கு, பிரசவம் தான் வரப்போதோ அப்படியே என்னமோன்னு சொல்லி இந்த பாஸ்டர் மனைவியும் கை வைத்து ஜோம் பண்ண ஜோம் பண்ண அவள் உடம்புல உள்ள நிறமெல்லாம் மாற ஆரம்பிக்குது. திடீர்னு ஆணு கத்துறா, பார்த்தா குழந்தை பிறந்துருச்சு.
அவன் குடும்பத்தோட ஓடி வந்து குழந்தைய தூக்குனா பாஸ்டர் பாஸ்டர் மனைவி காலில் விழுந்துட்டான். என்னன்னா அந்த குழந்தை ரெண்டு மூணு நாளைக்கு முன்னால போய் செக் பண்ணப்ப வயிற்றுலயே செத்துருச்சு. இந்த வயிற்றுல செத்த குழந்தைய ஆப்ரேட் பண்ணி எடுக்கலன்னா தாயும் செத்துருவான். இவனுக்கு ஒன்னைக்கு போலாம் நாளைக்கு போலான்னு தாமதிக்கும் போது அந்த நைட்டு அந்த பிள்ளைக்கு கை காலெல்லாம் உதறி வாயெல்லாம் கோடி ஒரு மாதிரி நுர தள்ளி நிறமா மாறினவுடனே இங்க கொண்டு போய் போட்டா அவங்க ஜெபம் பண்ணுவாங்க. அவன் மனைவி சொல்லிச்சா, அவங்க போயிட்டு ஜெபம் பண்ணா, ஐயோ நான் அவங்க கோயிலே கட்ட விடாம பண்ணியிருக்கவேன், நான் எந்த முகத்தை கொண்டு அவங்கள முழிக்கிறது? அவன் சொன்னா நீ பாயான்னு சொல்லி அதனால தள்ளிட்டு. ஏன்னா பெண்கள் சில நேரம் அப்படி நல்ல வேலையெல்லாம் செய்வாங்க பாருங்க. அந்த பெண்கள்லாம் சேர்ந்து கொண்டு வந்து இங்க வீட்டு வாசல போட்டுட்டு கதவு தட்டி போயிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒரு விவரம் தெரியாது. ஆனால் இதையெல்லாம் முன்னறிந்த கர்த்தர் அவனே ஒரு ஆளை பிடிக்கிறார் பாருங்க. அந்த குழந்தை உயிரோட பிறந்தது. அடுத்த வாரம் அதே சபையில அந்த குழந்தை பிரதிஷ்டை மீதி சர்ச்சை கூட அவனே கட்டிட்டான். அட்மிஷனு பெர்மிஷனு கலெக்டர் அந்த ஊர்ல உள்ள எல்லா வயலையும் இவனே கூப்பிட்டான வருவானுங்க வந்தாங்க. இந்த ஊழியர் வருடம் பூரா ஊழியர் செஞ்சிருந்தா அவன ஆத்மா கிடைச்சிருக்காது. சர்ச்ச அளவு எவ்வளவோ அவ்வளவு ஜனம் வெளியில நிக்கிறாங்க. இன்னைக்கு அவனே மூப்பரா இருக்கிறான். அந்த குட்டி பையன் இப்ப சர்ச்சில் சண்டே கிளாஸ்ல இருக்கிறான். ஈரோடு. எப்படி நம்முடைய தேவன் நம்முடைய தேசத்தை அசைத்துக் கொண்டிருக்கிறார். நான் போன அக்டோபர்ல குஜராத்துக்கு போயிருந்தேன். அங்க ஒரு இடத்துல இறங்கி மீட்டிங் நடத்துற அந்த சர்ச்சுக்குள்ள போறதுக்கே நமக்கு ஒரு தனி பலன் வேணும் பாருங்க. காட்டுக்குள்ள காட்டுலயே அது பயங்கரமா அப் அண்ட் டவுன் இருக்கு. வீரப்ப வர மாதிரியே இருக்குது இறங்கி போறதுக்குள்ள. அங்க போய் பார்த்தா சன கூட்டம் கடைசி வரைக்கும் நிக்குது. அன்னைக்கு பிரசங்கம் வந்து ஒரு நாற்பது நிமிஷம் டிரான்ஸ்லேட்டரோட சேர்த்து அற்புதம் நடந்தது. மூணு மணி நேரம் நடந்துகிட்டே இருக்குது. நானே ஆச்சரியப்பட்டு ஒரு பிள்ளை கொண்டு வரான். கொண்டு வந்தோடனே அதுகிட்ட உன் பேர் என்ன அப்படின்னு கேட்டேன். அது வாய் திறந்து அனிதா அப்படின்னு. எல்லாம் கை தட்டுறாங்க, அழுகுறாங்க, உருள்றாங்க. எனக்கு ஒண்ணும் விளங்கல, என்ன இந்த பிள்ளை பேர் என்ன? டிரான்ஸ்லேட் சொல்றாரு, இந்த பிள்ளைக்கு வயசு எட்டு, பிறந்ததுல இருந்து வாயே பேசுனது கிடையாது. அது ஆனா ஸ்கூலுக்கெல்லாம் போகும், காது கேட்கும், வாய் பேசாது. அப்படி உள்ளவங்க ஸ்கூல்ல வச்சு படிச்சு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதனால அதுக்கு அறிவெல்லாம் இருக்கு. ஒன் டூ த்ரீ எல்லாம் கிளீனா சொல்லுது, பேர் சொல்லுது. எட்டு வருஷத்துக்கு அப்புறம் கிளீனா பேச ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் இன்னொருத்தனை கொண்டு வந்தான். இதெல்லாம் பிரசங்கத்துக்கு முன்னாலே. அவனுக்கு ஒரு பதினாறு வயசு. இந்த கண்ணு சுத்தமா தெரியாது. அவன் கையை நீட்டினோடைய சுருண்டு விழுந்தா கர்த்தர் புது கண்ணையும் சிருஷ்டித்தார். எதுக்காக இதெல்லாம் உங்களுக்கு சொல்றேன்னா, நம்முடைய தேசத்திலே கர்த்தர் கிரியை செய்து கொண்டிருக்கிறார். எழுப்புதல் தாமதிக்காது. எழுப்புதல் தாமதிப்பதே ஒரு ஆள் புக் எழுதினார். அதெல்லாம் தூரமா வீசிட்டு வேலையை செய்வோம். எழுப்புதல் நடந்து கொண்டிருக்கிறது, நடக்கிறது, இங்கேயே நடக்கிறது.
தமிழ்நாட்டிலே, இந்தியாவிலே இந்த தேசம் சந்திக்கப்பட்டவுடன் நான் கர்த்தர் மத்திய ஆகாயத்திலே வருவார். லட்சத்தி இருபதாயிரம் இஸ்- ஜனங்கள் நினிவேலே உள்ளவர்களுக்காய் பரிதவித்த கர்த்தர் நூத்தி நாற்பது கோடி மக்களை ஒருபோதும் மறக்க மாட்டார். இனிமேல் நம்ம தேசத்துல எழும்புற ஆட்கள் நாம் உலகத்தை ஒரு ரவுண்ட் அடிக்க போறோம். உங்களுக்கு வயசாயிருக்கலாம், ஊழியம் வளராம இருக்கலாம், எதுவும் முடிஞ்சு போகல. இனிமேல் தான் நியூ பிகினிங் ஸ்டார்ட் ஆகும். தேவன் பாருங்க, ஆபிரகாமுக்கு அப்பாயின்மெண்ட் ஒரு ரிட்டையர்மெண்ட் ஐம்பத்தெட்டு.